நம்பர் 1 ஸ்டார் வரக்கூடிய ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி தான். அரசியல்ல உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையால வேலை வாய்ப்பு பண்றவங்களுக்கு உயர் பதவியும், அரசு வக்கீல்களோ இல்ல அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட யோகம் இருக்கக்கூடிய வக்கீல்களுக்கும் யோகம்தான். சின்ன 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 ப்ராஜெக்ட்ல நீங்க பெரிய ஆளா வரப்போறீங்க. இருந்திருந்தாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சொத்து பத்து வரக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. அது தாய் வழியோ தகப்பன் வழியோ முன்னோர் சொத்தோ, அந்த சொத்தை முறையா ஷார்ட் அவுட் பண்ணக்கூடிய தன்மையை கையில வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீணான பிரச்சனைகளுக்கு ஆள்படக்கூடிய நேரம் உண்டு. பொதுவா இந்த 2025 பொன்னான நாளா மண்ணான நாளா யோகங்கள் தரக்கூடிய தன்மை துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா ஜாதக ரீதியா சனி பகவான் ரோக சனியைத்தான் உண்டு பண்றாரு. ரோக சனின்னு சொன்னீங்கன்னா காசு பணம் நிறையா இருந்து பணங்காசை நாலா பக்கத்துல செலவு பண்றதுக்கு தெரியாம பெண் மோகத்துக்கு, பெண்களுக்கு, தப்பான பெண்களுக்கு காசு பணத்தை கொடுத்து அந்த பெண்களோட இன்பம் அனுபவிச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் வரும்.